கணபதி எல்லாம் தருவான், murugan அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம்.
நான் அடுத்த பாட்டுக்கு போகலாமா என்றவாறே வந்த வந்தான் mayilai mannaar. இதுக்கு கேள்வி என்ன, அதுக்கு தானே வந்து உட்கார்ந்துருக்கோம் என்றார் சாம்பசாஸ்திரிகள். ஒரு நல்ல தலைவன் எப்படி இருக்கணுன்றது இந்த பாட்டு சொல்லுது. ஊருக்கு உபதேசம் பண்ணுறவன் தான் எப்படி நடந்து காட்டணுன்றது சொல்கிற பாட்டு இது. முதல்ல பாட்டை படி என்றான் mannaar. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கடலென்றருள்வாய் மதிவாணுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. விதி காணும் உடம்பை விடா வினையேன் கதி காண மலர்கடல் என்று அருள்வாய் மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. ஒரு சின்ன சொல்ல விளையாட்டு இந்த முதல் வரியில் நடத்தியிருக்காரு அருணகிரியார். விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கடல் என்று அருள்வாய். விதி காணும் உடம்புன்னா என்ன? நீ இந்த உலகத்தில் பிறந்த எல்லாரையுமே விதி தான் ஆட்டி வைக்குதுன்னு நமக்கெல்லாம் தெரியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் செயல் எல்லாத்தையும் இந்த விதின்ற ஒன்று பார்த்து இருக்குதுன்னு ஒரு அர்த்தம். அதே சமயத்தில் இந்த விதின்றதை வேறு விதமாகவும் பார்க்கலாம். விதிப்படி ஒருத்தரையும் படைக்கிற பிரம்மா எப்பவும் நாம் பண்ணுற எல்லாத்தையும் பார்த்துக்கினே இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். அதாவது ஆறு பார்க்கலைனாலும் நம்ம படைத்த அந்த பிரம்மா எப்பவுமே பார்த்துக்கினே இருக்கிறாருனாலும் அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட்டி படைப்பாருனாலும் நம்மளாம் என்ன பண்ணுறோம்? இந்த உடம்பு மேலே இருக்கிற அபிமானத்தை விடாமல் நாமும் இதுதான் சாஸ்வதம் நினச்சிக்கின்னு ஆட்டம் போடுறோம். மேலே மேலே வினையை சேர்த்துக்கினே போகிறோம். அதைத்தான் வினையேன்னு சொல்லி புலம்புறார். பிரம்மாவுக்கு விதின்னு இன்னொரு பேர் உண்டு. இப்போ வினையேன்னு சொல்கிறாரு. இப்போது நம்ம வினையை சேர்க்கறதுனால அவரை தான் பார்த்துட்டே இருக்காருன்ட்டு. இந்த குரங்கை பார்த்துருக்கியா? ஒரு கிளையிலேருந்து அடுத்ததுக்கு தாவரிச்ச எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் டக்குன்னு புடிய விட்டுரும். ஒரே பாய்ச்சல் தான், அடுத்த கிளையை பிடிச்சிடும். அது மாதிரி இந்த உடம்பு மேலே இருக்கிற பிடிப்பை எப்போ விடுறோமோ அப்போ தான் இதுக்கு மேலானதாக இருக்கிற Murugan ஓட காலடி நமக்கு கிடைக்கும். ஒன்றை விட்டா தான் அடுத்தது கிடைக்கும். ஆனால் கண்டிக்கு நம்ம இத்தையும் விடாமல் அது வேணும்னு அவங்கக்கிட்டேயே போய் முறை வைக்கிறோம். இத்தைத்தான் அருணகிரியாரும் சொல்கிறார். எனக்கு இன்னும் இந்த பழா போன உடம்பு மேலே இருக்கிற அபிமானம் தீரலையே, அதனால விடாமல் வினையை சேர்த்துக்கினே போகிறேனே, இது உன் கண்ணுக்கு தெரியலையா? பார்த்துக்கினே ஏன் சும்மா இருக்கிற? உன்னோட பூ போல இருக்கிற திருவடியை எனக்கு சீக்கிரமாக கொடுத்து அருள் பண்ணுப்பான்னு கந்தங்கிட்ட கதறாரு இந்த முதல் ரெண்டு வரியில். என்று நிமிர்ந்து உட்கார்ந்தேன். அடுத்த ரெண்டு வரிக்கு என்ன சொல்லப் போகிறான் என்னும் ஆவலுடன். ஆரை பார்த்து இப்படி அருணகிரியார் சொல்கிறாரோ அவர் என்ன பண்ணி நிற்கிறதா இந்த அடுத்த ரெண்டு வரியில் சொல்கிறாருன்னு பார்ப்போம். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுர பூபதியை. நல்லா ஒளி வீசுகிற நிலாவை போல வாழ் போல வளைஞ்சு அழகாக்கிற நெத்தி இருக்கிறா வள்ளியம்மாவை தவிர வேற யாரையும் பெருமை பண்ணி துதி பண்ணாத Muruga அப்படின்னு கூப்பிட்டு கேட்குறார். இப்படி வள்ளியம்மாவை துதிக்கிறத ஒரு விரதம் மாதிரி பண்ணுறவனேன்னு சொல்கிறார்.
இந்திரலோகத்துக்கே ராசாவாக்கிறேன்னு சொல்லி பாடுறார். கொஞ்சம் குழப்பம் வரத்தான் செய்யும் இந்த கேட்டா. அம்மா பெரிய ராசாவாக்கிறவர் எதுக்காக இப்படி குறைஜாதி பொண்ணான வள்ளியம்மாவோட காலடியில் விழுந்து கிடக்கணும்? அத்தையும் எதுக்கு ஒரு விரதம் மாதிரி பண்ணணும்னு கேட்க தோணும். சூரனை அழிச்சதும் இந்த தேவேந்திரன் தன்னோட ராஜ்யத்துக்கே ஒரு ராசாவாக்கி கூடவே பத்துமோ பத்தாதோன்னு தன்னோட பொண்ணான தேவயானை அம்மாவையும் கல்யாணம் கட்டி வச்சிடுறார். இந்த தேவயானம்மா கிரியாசக்தி, அதாவது ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கு தூண்டுகோலாக இருக்கிறவங்க. இவர் வந்த காரியம் சூரன் அழிக்கிறது, அதுதான் அதுக்கு இந்த அம்மா தான் தூண்டுகோல், இந்த கிரியாசக்தி தான் தூண்டுகோல். இனிமேல் இவரோட வேலை தன்னோட பக்தர்களை காப்பாற்றுறது. ஆனால் கடைக்கு இந்த பக்தருங்க எல்லாரும் என்ன பண்ணி நிற்கிறாங்கன்னா, இந்த உடம்பை பிடிச்சிக்கின்னு அது மேலே வினையாக சேர்த்துக்கினே இருக்கிறாங்க. எதனாலன்னா உடம்பு மேலே இருக்கிற ஆசையினால. ஆசைன்னா இச்சை, அந்த இச்சைக்கெல்லாம் காரணமாக்கிறவங்க வள்ளியம்மா. வள்ளியம்மா தான் இச்சாசக்தி. அதனால இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த இச்சாசக்தி கிட்டவே போய் அவளையே சரணடைஞ்சிடுறார். இந்த உலகம் உடம்பு மேலே இருக்கிற ஆசையெல்லாம் விட்டுட்டு என்னோடய பக்தருங்க எல்லாரையும் என்னையே நினைக்கிற மாதிரி பண்ணுன்னு அவளையே கொஞ்சி கேட்டுக்கிறாராம். இதைத்தான் ஒரு விரதம் மாதிரி பண்ணுறாராம். நம்மளையெல்லாம் காப்பாற்றுறதுக்கு வேண்டி இவர் விரதம் இருக்கார். அப்படின்னா இவருக்கு நம்ம மேலெல்லாம் எத்தனை அன்பும் அக்கறை இருக்குதுன்னு புரிஞ்சுக்கும். இதுதான் குருவாக வர்ற ஒருத்தர் பண்ணுற காரியம். தன்னோட அடியாருங்க நல்லா இருக்கணுமேன்ற ஒரே ஒரு கவலை தான் அவருக்கு எப்பவும். அதுக்காக என்ன வேணும்னாலும் செய்வார். இப்போ நாம் என்ன பண்ணணும்? இந்த தலைவன் வழி காட்டி தர்ற மாதிரி நாமளும் சதா சர்வ காலமும் Muruga Murugan னு அவரையே சரணடையணும்னு சொல்லி காமிக்கிறாரு என முடித்தான் mayilai Mannaar. நாயரின் ஓம் சரவண பவஜபம் விடாமல் தொடர்ந்து கொண்டிருந்தது. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கழலென்றருள்வாய் மதிவாடுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே.
விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர் கழலென்றருள்வாய். மதிவாழ்வுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே.
வேலும் மயிலும் துணை முருகனருள் முன்னிற்கும். அருணகிரியார் புகழ் வாழ்க. கணபதி எல்லாம் தருவான்.